நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
அருள்மிகு ஷிரடி சாய்பாபா ஆலயத்தின் 11ஆம் ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி பூஜை மற்றும் அருள்மிகு ஷிரடி சாய்பாபாவிற்கு 108 விரத பன்னீர்குட அபிஷேகம் நடைபெற்றது. இதில் 1000 பேருக்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மாலை 7 மணிக்கு ஷிரடி சாய்பாபாவின் திருவீதி உலா நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கு பெற்றனர்.
ஹர ஹர நம பார்வதி பதாகே ஹர ஹர மகாதேவா ஷிரடி சாய்பாபா.
இது சென்னை புளியாந்தோப்புல குட்டி தம்பிராயன் தெருவுல சாய்பாபா கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு குப்பை குளமாக இருந்த இடம். இந்த குப்பை குளமாக இருந்து பல மக்களுக்கு நோய்கள்லாம் பரவி இருந்தது. இது சாய்பாபா நண்பர்கள் குழு ஆகிய நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இது கோயிலாக உருவாக்கணும். ஆல்மோஸ்ட் 10 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பொதுமக்களோட உறுதுணையோட இது 11வது வருஷம். காலையில் 1000 பேருக்கு அன்னதானமும் ப்ளஸ் திருவீதி உலாவும், காலையில் நவகிரக ஹோமம், லக்ஷ்மி பூஜை, பன்னீர் அபிஷேகம், பாபாவுக்கு வந்து பன்னீர் அபிஷேகமும் நடந்தது. இது 11ஆம் ஆண்டு திருவிழா பாபாக்கு. இது முக்கிய அம்சம்னு பார்த்தீங்கன்னா ஊர் மக்களை தவிர வெளியூர்ல இருந்துலாம் வந்து ஆந்திரா, காஞ்சிபுரம் அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து இது மாதிரி நோய் நொடிலாம் எனக்கு இங்கே வந்து கும்பிட்டு போயிட்டு நல்லா இருக்கு, இங்கே வந்து கும்பிட்டு எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ட்டு நிறைய சீரியஸான கண்டிஷன்ல இருந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய மக்கள் வந்து 108 பன்னீர் குடம் வேண்டுதல் வச்சு இன்னைக்கு காலையில 108 பன்னீர் குடம் அபிஷேகம் பண்ணிட்டு அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணாங்க. நாங்களும் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப கஷ்டம்லாம் பட மாட்டோம். இந்த பாபாவுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக தேடி கொடுப்பாங்க. ஊர் பொதுமக்கள் இல்லாமல் எங்கெங்க இருந்தோ வந்து டொனேஷன் ஆட்டோமேட்டிக்காக வரும். என்னோட நேம் மோகனகிருஷ்ணன், விழா குழு நிர்வாகி.
சென்னை 12 புளியந்தோப்பு, குட்டித்தம்புரான் தெருவு. இங்கே தான் நாங்கள்லாம் பிறந்தது. இங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாலே ரொம்ப அசுத்தமான தெருவு இது. நிறைய குப்பை கூலெல்லாம் ஒரு மாதிரியா ஒரே சேட்டையாக இருக்கும். பெரிய தப்பான ஆளுங்கெல்லாம் வாழ்ந்த இடம். இந்த பாபா இங்கே வந்து உக்காந்த பிறகு இந்த பாபா கோயில் இந்த பிள்ளைங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து, இந்த தெருவில் பிறந்த பிள்ளைங்க தான் அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கோவிலை கட்டினாங்க. அதுக்கப்புறம் தெருவே க்ளீன் ஆயிடுச்சு. இங்கே பெரிய விஷயம் என்னன்னா, இந்த கோயிலில் இருக்கிறவங்க நிர்வாகிங்க எல்லாருமே வந்து நிறைய பெரிய தர்மங்கள் பண்றவங்க. அவங்களுக்கு அந்த பாபா அந்த குணத்தை கொடுத்துருக்காரு. இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் இங்கே கல்யாணம் ஆகும். இந்த கோயிலில் வந்து கூப்பிட்டுட்டு கல்யாணம் ஆகாதவங்கலாம் கல்யாணம் ஆயிரும். வியாதியஸ்தரவங்க யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க இங்கே கும்பிட்டுட்டு போனாங்கன்னா அந்த வியாதியெல்லாம் குணமாயிருக்கு. அதை நாங்களும் கண் கூட பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து 11வது ஆண்டு விழா. காலையில லக்ஷ்மி பூஜை நடத்துனாங்க, பன்னீர் அபிஷேகம் பண்ணாங்க, அப்புறம் அன்னதானம் எல்லாம் போட்டாங்க. இன்னைக்கு இப்ப சாமி புறப்பாடு, சாமி ஊர்வலம் இருக்கு. இந்த சாமி ஊர்வலம் முடிஞ்ச உடனே மறுபடியும் அன்னதானம்லாம் போடுவாங்க. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. ரொம்ப நல்ல விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. அரசாங்கம் இது நேத்து இன்னைக்கு 2 நாள் 18, 19 இந்த விழா இன்னியோட முடியுது. அரசாங்கம் செய்யற திருவிழாக்களை விட இது நல்லா விமரிசையா பண்ணுவாங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் ஒண்ணா சேர்ந்து இங்க இருக்கிற பசங்கெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சின்ன புள்ளையா இருக்கும்போது புருஷோத்தம், மோகனு, நிறைய பிள்ளைங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இதை ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்களும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட நல்லா சந்தோஷமா பாபாவுக்கு பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு கோயிலை கட்டிட்டு அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம், 12ஆம் ஆண்டு விழா அடுத்த வருஷம். இன்னும் நல்லா பண்ணணும், இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பகவான். என் பேர் ராமபூபதிங்க.